மதுரை உற்பத்தி திறன் குழு சார்பில் வளர்ந்த இந்தியா இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கான உற்பத்தி திறன் உத்திகள் என்ற தலைப்பில் கருத்தரங்கம் மதுரையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக இந்திய பொருளாதார கழக செயற்குழு உறுப்பினர் டாக்டர் முத்துராஜா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், வளர்ந்த இந்தியா இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு திட்டத்தின் நோக்கங்களையும் அதன் அடைவதற்கான செயல்பாடுகளையும் மற்றும் அதில் எதிர்பார்க்கும் சிரமங்களையும் எடுத்துரைத்தார். மேலும் முக்கியமான உற்பத்தி திறன்களான திறமையான உழைப்பாளர்கள், இளையவர்களின் பங்களிப்பு, விவசாய மேம்பாடு, பெண்களின் பங்களிப்பு மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆகியவற்றை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் மாணவர்களிடத்திலும் மற்றும் பொதுமக்களிடத்திலும் வளர்ந்த இந்தியா திட்டம் பற்றிய விழிப்புணர்வை உருவாக்கி அதன் மூலம் மக்களின் சரியான பங்களிப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றும் திரு முத்துராஜா தெரிவித்தார். மதுரையில் மேரா யுவ பாரத் மத்திய அரசு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு அமைச்சகம் சார்பாக வல்லபாய் பட்டேல் அவர்களின் நூற்றி ஐம்பதாவது பிறந்தநாள் தினத்தை முன்னிட்டு ஒற்றுமை பாத யாத்திரை நடைபெற்றது. மதுரை திருநகர் மூன்றாவது பேருந்து நிறுத்த பகுதியிலிருந்து துவங்கிய இந்த ஒற்றுமை பாத யாத்திரை முக்கிய சாலைகள் வழியாக வலம் வந்து திருப்பரங்குன்றம் பதினாறு கால் மண்டபம் முன்பு நிறைவடைந்தது. யாத்திரையில் தேசிய கொடியுடன் ஏராளமான மாணவிகள் பங்கேற்றனர். பாரத தாயின் மகிமையை போற்றும் தெய்வீக தேசிய கானமான வந்தே மாதரம் பாடலை பாடும்போது மனதில் மட்டற்ற மகிழ்ச்சி ஏற்படுத்துகிறது என மதுரையின் பள்ளி மாணவிகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். இந்திய நாட்டு மக்களின் ஒற்றுமைக்கும் இந்திய தேசியத்தின் உணர்வுக்கும் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இயற்றப்பட்ட வந்தே மாதரம் பாடலானது தேசிய பாடலாக ஒலிக்கப்படுகிறது. தேசபக்தி மிக்க வந்தே மாதரம் பாடலின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழாவை நாட்டு மக்கள் கொண்டாட வேண்டுமென பாரத பிரதமர் அவர்கள் மனதின் குரல் வானொலி நிகழ்ச்சியின் மூலம் தெரிவித்து இருந்த நிலையில் வந்தே மாதரம் பாடலின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு கொண்டாட்டம் மதுரையில் நடைபெற்றது. அந்த வகையில் மதுரை தெப்பக்குளம் அனுப்பானடி பகுதியில் அமையப்பெற்ற பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள், நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர் பெருமக்கள் வந்தே மாதரம் பாடலினை ஒருமித்த குரலில் பாடினர். தொடர்ந்து இது குறித்து பேசிய மதுரையின் பள்ளி மாணவி,
என் பேர் சந்தியா, நான் டுவெல் டியில் படிக்கிறேன். வந்தே மாதரம் தேசிய பாடலின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு நம் பள்ளியில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் இருநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் விடுதலை போராட்ட பாடலை வந்தே மாதரம் என்று பாடிய போது மனதில் மற்றற்ற மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது.
தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் மூலம் மகளிர் சுய உதவி குழுக்களின் உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்துவதற்கு ஏதுவாக ஒவ்வொரு ஆண்டும் அகில இந்திய அளவில் சரஸ் மேளா நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு மதுரை மாவட்டத்தில் மதுரை தமுக்கம் மைதானத்தில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் டிசம்பர் மூன்றாம் தேதி வரை பனிரெண்டு நாட்கள் நடைபெறவுள்ள நிலையில் அகில இந்திய அளவிலான சரஸ் மேளா குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி மதுரையில் நடத்தப்பட்டது. இதில் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு பிரவீன்குமார் கலந்து கொண்டு சரஸ் மேளா நிகழ்ச்சி குறித்த ஒட்டு வில்லையினை பேருந்துகளில் ஒட்டியதுடன் மகளிர் சுய உதவி குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணியையும் கொடியசைத்து துவக்கி வைத்தார்.
மதுரை மாவட்டத்தில் மதுரை தமுக்கம் மைதானத்தில் பனிரெண்டு நாட்கள் நடைபெறவுள்ள இந்த சரஸ் மேளாவில் இருநூறு அரங்குகள் அமைக்கப்பட உள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் மற்றும் அகில இந்திய அளவில் பிற மாநிலங்களில் இருந்தும் மகளிர் சுய உதவிக் குழுக்களைச் சேர்ந்த இருநூறு கண்காட்சி விற்பனையாளர்கள் கலந்து கொண்டு தங்களது உற்பத்தி பொருட்களை கண்காட்சி அமைத்து விற்பனை செய்ய உள்ளனர். மதுரையில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் கோரிப்பாளையம் மற்றும் அப்பல்லோ ஆகிய சந்திப்புகளில் கட்டப்பட்டு வரும் மேம்பால கட்டுமான பணிகளை பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு ஆய்வு செய்து பார்வையிட்டார். மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை வளாகத்தில் ரூபாய் நாற்பது கோடி மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டு வரும் குழந்தைகள் நலம் மற்றும் ஆராய்ச்சி மைய கட்டிட கட்டுமான பணிகளை மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் மற்றும் அமைச்சர்கள் திரு பி மூர்த்தி, பழனிவேல் தியாகராஜன் ஆகியோர் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். இதனைத் தொடர்ந்து ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் டெக்ஸா ஸ்கேன் கருவியை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கும் அவர்கள் திறந்து வைத்தனர். மதுரை தல்லாகுளம் பிஎஸ்என்எல் அலுவலகத்தில் மதுரை, தேனி, திண்டுக்கல் தொகுதிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்ற தொலைத்தொடர்பு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் மதுரை செயல்பாட்டு பகுதியின் நிதி, செயல்திறன், உள்கட்டமைப்பு, போர் ஜி பிடிஎஸ் செயல்பாட்டிற்கு வருதல், செறிவூட்டல் கோபுரங்களின் தற்போதைய நிலை குறித்து அதிகாரிகள் விளக்கமளித்தனர். கூட்டத்தில் பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொலைத்தொடர்பு உட்கட்டமைப்பு சேவைகளை மேம்படுத்துவது தொடர்பான பல்வேறு பிரச்சினைகள் உள்ளன என்றும், மலைப்பகுதிகளில் அலைபேசி இணைப்பு நெட்வொர்க் கவரேஜை மேம்படுத்த வேண்டும் என்றும் தெரிவித்தனர். மேலும் அலைபேசி சேவையை பெறக்கூடிய வகையில் பட்டன் ஹேண்ட்செட்டை ஆதரித்து அந்த பகுதிகளில் டூ ஜி அலைபேசி சேவையை வழங்க வேண்டும் என்றும், வாடிக்கையாளர் புகார்களுக்கு விரைவில் நடவடிக்கை எடுக்கும் வழிமுறைகளை உருவாக்க வேண்டும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர்.